Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் தியானத்திற்காக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினாறாவது அதிகாரத்தின் பதினான்காவது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்கிறேன், கவனியுங்கள். பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. பவுல் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது லீதியாள் என்பவள் அதை கேட்டுக்கொண்டிருந்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. அதன் பிறகுதான் இந்த வார்த்தை வருகிறது. பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார். இருதயத்தை திருப்பவும் திறக்கவும் நம் தேவனால் கூடும். பவுலை பேச வைத்த அதே தேவன்தான் லீதியாளை கவனிக்க வைக்கிறார். எல்லாவற்றுக்கு பின்பதாக தேவனுடைய மகிமையான செயல் இருக்கிறது என்பதை வேதம் நமக்கு தெளிவாய் காண்பிக்கிறது. பவுலை பவுல்கிட்ட கேட்டால் நீங்கள் எப்படி பேசுவீங்கன்னு கேட்டால் பவுல் சொல்லுவார், ஆவியானவருடைய பலத்தில் அவரே எனக்குள்ளிருந்து பேசுகிறார். தெசலோனிக்கருக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், எங்கள் எங்கள் மூலமாய் நீங்கள் கேள்விப்பட்டது மெய்யாகவே தேவ வசனம்தான். இப்போ தேவன் தான் பேச வைத்தார். பவுலை யார் பேச வைத்தாரோ அவரே லீதியாளை கவனிக்கும்படி வைக்கிறார். அதற்காக கர்த்தர் செய்த காரியம் என்ன? அவளுடைய இருதயத்தை திறக்கிறார். இந்த காலை வேளையில் என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, வார்த்தைகளை சரியாய் கவனிக்க முடியவில்லை, என்னால் வார்த்தையை சரியாய் கவனிக்க முடியவில்லை, உள்வாங்க முடியவில்லை, அநேக காரியங்களை புரிந்து கொள்ள முடியவில்லை என்கிற கேள்வியோடு இதை யாராவது கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் அந்த தேவனுடைய வல்லமை இன்னைக்கும் குறையவில்லை. இந்த வார்த்தையை கேட்கும் போதே ஒரு ஜெபத்தை ஏறிடுங்கள். என்ன ஜெபம்? கர்த்தாவே, உம்முடைய வார்த்தைகளை கவனிக்க என் இருதயத்தை திறந்தருளும். உம்முடைய வார்த்தைகளை கவனிக்க என் இருதயத்தை திறந்தருளும். இந்த வார்த்தை கேட்கும் போதே நீங்கள் உங்கள் உள்ளத்திலிருந்து இந்த ஜெபம் எழும்பட்டும். ஜெபிக்கிறவன் தேவன் தன்னுடைய வாழ்க்கையிலே செயல்பட அனுமதிக்கிறான். நான் இந்த வார்த்தையை திருப்பி சொல்லுகிறேன். எவன் ஒருவன் ஆண்டவர் சமூகத்திலே தன்னை விட்டு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறானோ, அது எதை காண்பிக்கிறது? அவன் தன்னுடைய வாழ்க்கையிலே தேவனை செயல்பட அனுமதிக்கிறான். எனவே தான் நான் இந்த வார்த்தையை ஜெபமாய் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். ஆண்டவர் உம்முடைய வார்த்தைகளை கவனிக்க, தாவீது அப்படித்தானே ஜெபித்தான், உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை காண என் கண்களை திறந்தருளும். இந்த வேளையிலே லீதியாளுடைய இருதயத்தை திறந்து அவளை கவனிக்க வைத்த தேவன் நம்முடைய தேவனாகவும் இருக்கிறார். வார்த்தைகளை சரியாய் கவனிக்க முடியவில்லை என்று யாராவது நீங்கள் அதை குறித்து கலங்கி கொண்டிருப்பீர்களே, ஆனால் இந்த வார்த்தையை பிடித்து செபியுங்கள், என் இருதயத்தை திறந்தருளும். லீதியாளுடைய இருதயத்தை திறந்து கவனிக்க வைத்தார். அவள் மாத்திரமல்ல, பதினைந்தாவது வசனம், அவளும் அவள் வீட்டாரும் ஞான ஸ்நானம் பெற்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவள் இருதயம் திறக்கப்பட்டு அவள் வார்த்தையை கவனித்தது நிமித்தமாய் அந்த ரட்சிப்பின் கதவு அந்த குடும்பத்துக்கும் சேர்த்து திறக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம் எவ்வளவு பாருங்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இவர்களை பவுலை தங்கள் வீட்டில் தங்கியிருந்து ஊழியம் செய்யும்படி கேட்டுக்கொண்டாள் என்று பதினைந்து கடைசியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நான் இப்படி சொல்ல விரும்புகிறேன். கர்த்தர் லீதியாளுடைய இருதயத்தை திறந்தார். லீதியாள் சுவிசேஷத்துக்காக தன் வீட்டு கதவை திறந்தாள். அந்த வீடு சுவிசேஷம் பிரசங்கிக்கிற கூடாரமாய் மாறிற்று, தேவனை தொழுது கொள்ளுகிற கூடாரமாய் மாறிற்று. இப்படிதான் ஆதி நாட்களிலே ஆங்காங்கே ஜனங்கள் அநேகருடைய இருதயத்தை திறந்து கவனிக்க பண்ணினது நிமித்தமாக தான் ஆங்காங்கே ஒவ்வொரு வீடுகளிலும் துதி சத்தம், வசன சத்தம் வெளிப்பட ஆரம்பித்தது. அதன் மூலமாய் அநேகர் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டார்கள். நம்முடைய ஒவ்வொரு வீடும் ரட்சிப்பின் கம்பீர சத்தத்தை வெளிப்படுத்துகிற நீதிமான்களின் கூடாரமாய் மாறட்டும். கர்த்தர் நம்முடைய இருதயத்தை திறந்து அவருடைய வார்த்தைகளை கவனிக்க செய்வாராக. கண்களை மூடி செபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, லீதியாளுடைய இருதயத்தை திறந்து உம்முடைய வார்த்தைகளை கவனிக்க செய்தவரே, ஒவ்வொரு நாளும் எங்கள் இருதயம் உம்முடைய வார்த்தைகளை கவனிக்கத்தக்கதாய் உம்மால் திறக்கப்பட, உம்மால் திருப்பப்பட கர்த்தர் கிருபை செய்யும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். லீதியாளுடைய இருதயத்தை திறந்து வார்த்தைகளை கவனிக்க செய்தது நிமித்தம் அந்த குடும்பம் முழுவதும் இந்த ரட்சிப்புக்குள் வந்தது போல, அந்த ஒரே குடும்பத்தில் தான் மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு மற்றவர்களுடைய ரட்சிப்புக்காய் கண்ணீர் வடிக்கிற யாராவது இதை பார்த்து கொண்டிருப்பார்களானால் அவர்கள் முழுவதும் உமக்குள்ளாய் வந்து ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தர் கிருபை செய்யும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.